எனக்கு ஒரு செல்வமும் இல்லை என்று என் சுவாமி நான் செஞ்சி மாலை சுத்தி வந்தேன். எனக்கு ஒரு செஞ்சி மாலை சன்னாச்சி, எனக்கு ஒரு செஞ்சி மாலை சன்னாச்சி, என் பொன்னலைக்கு சலகா வீதி தர்வாத்தம். நான் ஒரு தலையதை எடுத்துக்கிட்டு என் சுவாமி ஒரு செஞ்சி மாலை சுத்தி வந்தேன். இன்னைக்கு ஒரு தலையும் நான் பேசலையா, எனக்கு ஒரு தலையும் நான் பேசலையோ, இந்த பாவி அங்கத்திலே ஒரு செல்வமும் சிரிக்கலையோ. எனக்கு ஒரு பழனி மேல ஓரத்திலே, எனக்கு பழனி மேல ஓரத்திலே, எனக்கு ஒரு பாலகானம் இல்லை என்று நான் ஒரு பானை மேல சுத்த போனேன். என் சுவாமி ஒரு பானை மேல சுத்த போனேன். எனக்கு ஒரு பானை மலை சன்னாச்சி, எனக்கு ஒரு பானை மலை சன்னாச்சி, எனக்கு ஒரு பனக வீதி தர்வாத்தம். நான் ஒரு பணத்தை தான் எடுத்துக்கிட்டு இந்த பொண்ணாலும் ஒரு பனி மலை சுத்த போனேன். எனக்கு ஒரு பணம் தான் பேசலையா, எனக்கு ஒரு பணம் தான் பேசலையோ, இந்த பாவி அங்கத்திலே ஒரு பழகானம் பிறக்கலையோ.
விடுமா, விடு விடு.
எனக்கு ஒரு மல்லிகை முள்ளரம்பு, எனக்கு ஒரு மல்லிகை முள்ளரம்பு, பொண்ணு ஒரு மலராதே பனியரும்பு. இன்னைக்கு ஒரு மலர்ந்து வரும் வேலையில, எனக்கு ஒரு மலர்ந்து வரும் வேலையில என்ன மலர வச்சு பார்க்காம, இன்னைக்கு ஒரு மலரை வச்சு பார்க்காம இந்த சண்டால இறைவன் என்ன ஒரு மங்க வச்சு பார்க்குறானே. எனக்கு ஒரு செம்பு பனியரம்பு, எனக்கு ஒரு செம்பு பனியரம்பு, உங்க பருப்பனா செவராதே பனி ரோஜா. இன்னைக்கு ஒரு செவந்து வரும் வேலையிலே என்ன ஒரு செவர வச்சு பார்க்காம இந்த சண்டால தெய்வம் என்ன சிந்த வச்சு பார்க்குதையோ. என் சாமி கட்டு ஐயா கருப்பு கனகமரம் உங்க வீட்டிலே நான் கட்டு கட்டா பூத்திருந்தேன். என்ன ஒரு கணக்கா கொடுத்திருந்தா, என்ன ஒரு கணக்கா கொடுத்திருந்தோ, இந்த பொல்லாத நாட்டிலே எனக்கு கஷ்டம் வந்து என் நேரம். என்ன ஒரு கணக்கை கொடுக்காம இந்த பொல்லாத சிமிலே என் சாமி எனக்கு கஷ்டம் வந்து நேர்ந்ததையோ.
எனக்கு சிவப்பு, எனக்கு வெள்ளை கனக மரம் உங்க வீட்டில நான் விதவிதமா பூத்திருந்தேன். இன்னைக்கு ஒரு வேலை பார்க்க வந்த மன்னரெல்லாம் என் சுவாமியின் ஒரு விலை மதிச்சு கேட்டாங்க. நான் ஒரு வேலைக்கு பூக்க வரல, நான் ஒரு வேலைக்கு பூக்க வரல, இந்த சண்டாள சீமையிலே நான் படும் வேதனைக்கு பூத்தன் ஐயோ. எனக்கு சிவப்பு கனக மரம் உங்க வீட்டில நான் சந்து சேர்ந்தா பூத்திருந்தேன். இந்த ஒரு சீமையில் உள்ள மன்னரெல்லாம், இந்த ஒரு சீமையில் உள்ள மன்னரெல்லாம் என்ன சீரான பொண்ணு எண்ணி ஐயா சிறப்புடானே கேட்டாங்க. நான் ஒரு சீரான பொண்ணும் இல்லை, எனக்கு ஒரு சீரான பொண்ணும் இல்லை. இந்த சண்டாள சீமையிலே ஐயா சிரமப்பாடு பொண்ணானே. எனக்கு ஒரு அல்லி இளந்தோப்பு, எனக்கு அல்லி இளந்தோப்பு, பொன்னழகு அள்ளி உள்ளே பூந்தோப்பு. இன்னைக்கு ஒரு ஆளு வச்சு காக்காத்தா என் சாமி ஒரு அரும்பரும்பா பிஞ்சரங்கும். இன்னைக்கு ஒரு பிஞ்சரங்கு வேலையில, எனக்கு ஒரு பிஞ்சரங்கு வேலையிலே இந்த சண்டாள தெய்வம் என்னை பிரிச்சு வச்சு பகுதையோ. எனக்கு ஒரு முள்ளு இளந்தோப்பு, எனக்கு முள்ளு இளந்தோப்பு, பொன்னழகு முள்ளு உள்ளே பூந்தோப்பு. இன்னைக்கு ஒரு முள்ளு வச்சு காக்காத்தா என் சுவாமி முத்து முத்தா பிஞ்சரங்கும். இன்னைக்கு ஒரு பிஞ்சரங்கும் வேலையிலே, இன்னைக்கு ஒரு பிஞ்சரங்க வைக்காம சண்டாள தெய்வம்.
என் புள்ள மரிச்சு போய் குடுத்துருக்கா. என் புள்ள மரிச்சு போய் உக்காந்துருக்கா. என் புள்ள சோர்ந்து போய் உக்காந்துருக்கா.